ஆடி இந்த வேளையிலே ஓடி வர வேணும் அம்மா. அம்மா உத்தமிய பத்தினியே ஒரு சொல்லு வாசகியே தங்கச் சிலம்பழகி தாமரப்பு வடிவழகி அம்மா கூப்பிட்ட நேரத்துக்கே கூட துணவாரும் அம்மா, அழைச்சிட்ட நேரத்துக்கே அருகில் துணவாரும் அம்மா. அம்மா ஆத்தங்கரம் மேடேடி அமர்ந்திருக்கும் நந்தவனம் குளத்தங்கர மேடேடி குடியிருக்கும் பூஞ்சோலே அம்மா பூஞ்சோல மண்ணை விட்டே எந்தாயே புறப்படம்மா இந்நேரோ. அம்மா கற்பூர நாயகியே அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அந்த காளி மகா மாரியையோ அலைக்கட்டுமா.
தன்னே நன்னானே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
தன்னானே நான் நன்னே நானே நன்னா. ஏயம்மா கற்பூர நாயகிய அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அந்த காளி மகா மாரியையோ அலைக்கட்டுமா.
தன்னே நன்னானே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
ஹே ஹே ஏயம்மா பொற்கோவில் கொண்டவளை அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அந்த பூவிருந்த வள்ளியையோ அலைக்கட்டுமா.
தன்னானே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
ஹே அப்படி ஏயம்மா சமயபுரங்கப்பவளை அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அந்த சாம்பிராணி வாசகிய அலைக்கட்டுமா.
தன்னானே நானே நானே நன்னா
தன்னானே நானே நானே நன்னா
ஹே அப்படி
தன்னே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
ஏயம்மா பண்ணாரி மாரியையோ அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, எங்கே பக்கம் துணைதான் இருக்க அலைக்கட்டுமா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
ஹே ஹே ஏயம்மா இருக்கங்குடி மாரியையோ அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, நம்ம இருவினைகள் தீர்ந்திடவே அலைக்கட்டுமா.
அம்மா கண்கள் ரெண்டு உன் அழகை காண வேண்டும் தாயே காண வேண்டும்.
ஹே ஹே
அம்மா கால்கள் ரெண்டும் உன்னடியை நாட வேண்டும்.
ஏயம்மா பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா சிவகாமி அம்மா, அம்மா பூவிருந்த வள்ளி தெய்வ யானை அம்மா.
அம்மா மண்ணளத்து சமயபுர மாரியம்மா தாயே மாரியம்மா நீயும் மக்கள் குறை திடவே வாரும் அம்மா.
ஹே ஹே ஏயம்மா மஞ்ச நல்லா புடவை கட்டி மாரியம்மா தாயே மாரியம்மா, நீயும் மருளாடி இந்த முகவாடி அம்மா.
அம்மா கையில கரகம் எடுத்து மாரியம்மா தாயே மாரியம்மா நீயும் கர்மவனை திடவே வாரும் அம்மா.
ஹே ஹே ஏயம்மா சட்டி கையில் எடுத்து மாரியம்மா தாயே மாரியம்மா அம்மா திகம்பரிய இந்த முகம் வாரும் அம்மா.
அம்மா வெப்பில்ல கரகத்திலே மாரியம்மா தாயே மாரியம்மா நீயும் விளையாடி இந்த முகம் வாரும் அம்மா.
ஹே ஹே ஏயம்மா கத்தி ஓல் வெப்பிலையோ மாரியம்மா தாயே மாரியம்மா அம்மா கதற விட்டாய் லோகமெல்லாம் மாரியம்மா.
அம்மா இட்டி வள வெப்பிள்ளையோ மாரியம்மா தாயே மாரியம்மா நீயும் எரிய விட்டாய் லோகமெல்லாம் மாரியம்மா.
ஹே ஹே ஏயம்மா பம்ப நல்ல சத்தத்தைக்கே மாரியம்மா தாயே மாரியம்மா நீயோ பறந்தோடி இந்த முகம் வாரும் அம்மா.
அம்மா உடுக்க நல்ல சத்தத்துக்கு மாரியம்மா தாயே மாரியம்மா நீயும் உற்ற துணை தான் இருப்பாய் மாரியம்மா.
ஹே ஹே ஏயம்மா கூப்பிட்டு நாங்களைக்கோ மாரியம்மா தாயே மாரியம்மா அம்மா கூட துணை இந்த முகம் வாரும் அம்மா.
அம்மா மண்டியிட்டு நான் அழைக்க மாரியம்மா தாயே மாரியம்மா நீயும் மக்கள் குறை தித்திடவே வாரும் அம்மா.
ஹே ஹே ஏயம்மா கும்பா வேலைக்கு எல்லோ மாரியம்மா தாயே மாரியம்மா உனக்கு குருவூசதான் முடிச்ச மாரியம்மா.
அம்மா சமயபுரம் எல்லாம் விட்டு மாரியம்மா தாயே மாரியம்மா அம்மா சங்கரிய இந்த முகம் வாரும் அம்மா.
ஹே ஹே ஏயம்மா தட்ட வேலைக்கு எல்லோ மாரியம்மா தாயே மாரியம்மா உனக்கு தனி பூசதான் முடிச்ச மாரியம்மா.
அம்மா சட்ட நல்ல குதிரை ஏறி மாரியம்மா தாயே மாரியம்மா நீயும் சங்கடங்கள் தித்திடவே வாரும் அம்மா.
ஹே ஹே ஏயம்மா குழந்தையாலக்கிறனே மாரியம்மா தாயே மாரியம்மா உன் கோவிலுக்கு கேட்கலையோ மாரியம்மா.
அம்மா வெள்ள நல்ல குதிரை ஏறி மாரியம்மா தாயே மாரியம்மா நீயும் விளையாடி இந்த முகம் வாரும் அம்மா.
ஹே ஹே ஏயம்மா தட்ட வேலைக்கு எல்லோ மாரியம்மா தாயே மாரியம்மா உனக்கு தனி பூசதான் முடிச்ச மாரியம்மா.
அடே
தன்னானே நானே நானே நன்னா நானே நானே நன்னா நானே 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 நன்னா.
ஹே ஹே
தாயே மோனே கரகமம்மா மாரியம்மா தாயே காளியம்மா அடி முத்தான நற்கரக மாரியம்மா.
ஹே ஒடே தன்னானே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
தாயங்கைந்தி கரகமம்மா மாரியம்மா தாயே காளியம்மா தாயே அலங்காரி எங்கள் முன்ன வாருமம்மா.
ஒடே ஏ ஏ தன்னானே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
ஐயா தகதிகதோ திகதிகதோ தாதாதைய தரிகிடத்தோ தை.
தகதிகதோ தை.
நன்னாம் தன நானன்னாம் நானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னா.
செய்தார் தன்னண்ணாம் நானே நானண்ணாம் தன நானண்ணாம் நானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னா.
செய்தா தேடி வந்தேன் வேடுவ பெண்ணே என் மானை தேடி மிக தத்தளித்து வாடுறேன் கண்ணே.
ஏ
வாடுறேன் கண்ணே.
செய்தர் தன்னண்ணாம் நானே நானண்ணா ஓ நானண்ணாம் நானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னா.
செய்தார் மோடியும் செய்யப்படுமோ? பேசிவிட்டால் முத்துக்கணி வாயில் முத்து சிந்தி விடுமோ, சிந்தி விடுமோ?
செய்தர் தன்னண்ணாம் நானே நானண்ணா ஓ நானண்ணாம் நானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னா.
செய்தார் மானுக்கடையாளம் சொல்லுகிறேன் கேள். எந்த மான் அந்த மான் சிவமுனிவர் அந்த கலைமான் தந்த கலைமான்.
செய்தர் தன்னண்ணாம் நானே நானண்ணா ஓ நானண்ணாம் நானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னா.
செய்தார் வீரிந்த கொம்பீருண்டலமான் நாளமான் மேவினும் தலை நிமிர்ந்து மேயாத வெண்மான் மேயாத வெண்மான்.
செய்தர் தன்னண்ணாம் நானே நானண்ணாம் தன நானண்ணாம் நானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னா.
செய்தார் சீரத்த வடிவுடையமான் நாளம்மான் செந்தி நகர் வேளவர்க்கு இன்பம் தருமான் இன்பம் தருமான்.
செய்தர் தன்னண்ணாம் நானே நானண்ணாம் தன நானண்ணாம் நானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னா.
செய்தார் செந்தினையை தேடி வந்தம்மான் நாளம்மான் தேன்மொழியால் வள்ளி என்று பேரு கொண்டம்மான் பேரு கொண்டம்மான்.
செய்தர் தன்னண்ணாம் நானே நானண்ணாம் தன நானண்ணாம் நானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னா.
செய்யார் நம்பியால் வளர்த்திடும் பெண்மான் நாளம்மான் நாயகியால் வள்ளி என்று பேரு கொண்டம்மான் பேரு கொண்டம்மான்.
செய்தர் தன்னண்ணாம் நானே நானண்ணாம் தன நானண்ணாம் நானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னா.
செய்தார் நாரதரை தூது விட்டம்மான் நாளம்மான் நாயகியால் வள்ளி என்று பேரு கொண்டம்மான் பேரு கொண்டம்மான்.
செய்தர் தன்னண்ணாம் நானே நானண்ணாம் தன நானண்ணாம் நானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னா.
செய்தார் சேடியுடன் காவல் செய்யும் மான் நாளம்மான் செந்தி நகர் வேளவர்க்கு இன்பம் தருமான் இன்பம் தருமான்.
செய்தர் தன்னண்ணாம் நானே நானண்ணாம் தன நானண்ணாம் நானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னா.
செய்தார் வீரிந்த கொம்பீருண்டலமான் நாளம்மான் செந்தினையை தேடி வந்த தேடி வந்தம்மான் தேடி வந்தம்மான்.
செய்தர் தன்னண்ணாம் நானே நானண்ணாம் தன நானண்ணாம் நானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னா.
செய்தார் மானுக்கடையாளம் சொல்லுகிறேன் கேள்.
எந்த மான் அந்த மான் சிவமுனிவர் தந்த கலைமான் தந்த கலைமான்.
செய்தர் தன்னண்ணாம் நானே நானண்ணாம் தன நானண்ணாம் நானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னா.
செய்தார் தன்னண்ணாம் நானே நன்னாம் தன நானண்ணாம் நானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னா.
செய்தர் தன்னண்ணாம் நானே நானண்ணாம் தன நானண்ணாம் நானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம்.
ஆந்தை தகதிகதோம் திகதிகதை
தகதிகதோம் திகதிகதை தாதாதையத்தையத்ததுகிடத்தை.
நானே நன்னாம் தானே நானே நன்னாம் தானே நானே நானே நன்னா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தன்னே நானே நன்னாம் தன்னே நானே நானே நன்னா.
அடி பெண்ணே குணதாதையாலே குணதாதையாலே நான் பிரியமுடன் சேர்ந்து வாழ்வதெப்போ.
ஹை ஹை
அடி கடிமலர்வானே உந்தன் கொடியிடு மீது அடி காலமும் நானும் அடி கானகம் வாரேன் அடி மானே பசுந்தேனே.
ஹை ஹை. செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தன்னே நானே நன்னாம் தன்னே நானே நானே நன்னா.
அடி படத்தில் கண்ட பசுங்கிலியே நரதா பசுங்கிலியே நான் பார்த்து மனம் கண்ணில் சேர்வதெப்போ.
ஹை
அடி காதல் கனியே அடி மாதே ஒரு நாள் உன்னை கட்டிய முத்தம் அடி இட்டு மேசேராய் அடி மானே பசுந்தேனே.
ஹை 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 ஹை. செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தன்னே நானே நன்னாம் தன்னே நானே நானே நன்னா.
அடி ஆசை கொண்டேன் கானகத்தில் பெண்ணே கானகத்தில் இப்போ நான் அலைந்து வாடுகிறேன்.
ஹை ஹை
அடி அங்கமும் வாடி அடி எங்குமே தேடி அடி பொங்குதே ஆவி அடி போகுதே கூவி அடி உருகி மனம் கருகி.
ஹை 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 ஹை. செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தன்னே நானே நன்னாம் தன்னே நானே நானே நன்னா.
அடி சுந்தாரியே உந்தனை நான் அடி உந்தனை நான் நான் எந்த வீதம் கண்ணில் காண்பேனடி.
ஹை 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 ஹை.
அடி பெடைமயிலே அடி வாடை துயிலே அடி பேசுங்குயிலே என்னோட அடுமையிலே அடி மயிலே அடி குயிலே.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தன்னே நானே நன்னாம் தன்னே நானே நானே நன்னா.
அடி வந்துரைத்தார் நாரதரும் அடி நாரதரும் அடி வாடி வழகி பெண்ணே உன்னழகை அடி வாடிய சிந்தை அடி கூடி எந்தை அடி இருந்திடும் பெண்ணே நீ இழுத்திடும் கண்ணே அடி மானே பசுந்தேனே.
ஹை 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 ஹை. செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தன்னே நானே நன்னாம் தன்னே நானே நானே நன்னா.
அடி ஆசை கொண்டேன் கானகத்தில் பெண்ணே கானகத்தில் இப்போ நான் அலைந்து வாடுகிறேன்.
ஹை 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 ஹை
அடி அத்தனையும் தங்கம் அடி முத்துரதம் போல நானும் கந்தசீனையாலே அடி மெத்தமயிலானேன் அடி மானே பசுந்தேனே.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
அடி கண்டு கொண்டேன் கானகத்தில் பெண்ணே கானகத்தில் இப்போ கண்கலங்கி வாடுகிறேன்.
ஹை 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 ஹை
அடி பெடைமயிலே அடி வாடை துகிலே அடி பெசுங்குயிலே என்னோட அடுமையிலே அடி மானே பசுந்தேனே.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
அடி சித்திரத்தில் கண்டவென்னே அடி கண்டவென்னே உந்தன் தேன்மொழியை நான் கேட்பது போ.
ஹை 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 ஹை
அடி கடிமலர் மானே உந்தன் கொடியிடை மீதே அடி காலகமானே அடி கானகம்பாரேன் அடி மானே பசுந்தேனே.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
செய்தாதன்னே நன்னே நானே நன்னாம் தானே நானே நன்னாம் தானே நானே நானே நன்னாம்.
ஹை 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 ஹை
அடி கடிமலர் மானே உந்தன் கொடியிடை மீதே அடி காலமும் நானும் அடி கானகம்பாரேன் அடி மானே பசுந்தேனே.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
தாந்தை தகதிகதோம் தகதிகதை தாதாதை.
தகதிகதோம் திகதிகதை தாதாதையத்தையத்ததிடத்தை.